அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் திங்கட்கிழமை வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம வீட்டில் கிருஷ்ணருக்கு அலங்காரம் பண்ணி எல்லா பூஜைகளும் பண்ணுறதுக்கு முன்னாடி கிருஷ்ணருடைய பாதம் வரைவோம் இல்லையா? அந்த பாதம் வரையறதுக்கு உண்டான இந்த பின்னணியில் இருக்கிற காரணம் என்ன, எதற்காக அதை செய்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம அதை எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா அதை பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அது அது தெரியாமல் இந்த பூஜையை பண்ணாதீங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பகவான் கிருஷ்ணரே நம்முடைய வீட்டுக்கு வரார் அப்படின்னு காலங்காலமாக நம்பப்பட்டு வருது. அந்த நாளில் நம்ம திருமணமான தம்பதிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருப்பாங்க. அந்த விரதத்தின் பலனாக அவர்களுக்கு கிருஷ்ணரே குழந்தையாக பிறப்பார் அப்படிங்கிறதும் ஐதீகமாக இருந்துட்டு வருது. ஆனால் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு விரதம் இருக்காதீங்க. கிருஷ்ண ஜெயந்தி நாளில் சீக்கிரமாகவே எழுந்து குளிச்சுட்டு சுத்தமாக சுத்தபத்தமாக வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களோட வீட்டில் கிருஷ்ணர் உருவ சிலை அல்லது கிருஷ்ணர் படத்தை சுத்தமாக தொடச்சி பூ எல்லாம் சாத்தி அலங்காரம் செஞ்சுக்கோங்க. சுண்ணாம்பு தூளில் இல்லாமல் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நீங்கள் அரிசி மாவில் கோலம் போடுங்க. அரிசி மாவில் வாசல்லேருந்து கோலம் போட்டு கிருஷ்ணருடைய பாதத்தை வரைஞ்சிட்டு வருவோம் இல்லையா? அதுக்கு முன்னாடி வாசலில் மாவிலை தோரணங்கள் கட்டி மங்களகரமாக அலங்கரிச்சுக்கோங்க. இந்த எல்லா பூஜையும் சுத்தமாக தூய்மையாக பூக்களால் கடவுளை ஆராதித்த பின்னாடி கிருஷ்ணருக்கு விருப்பமான வெண்ணெய், சர்க்கரை, அவல், அதிரசம், முறுக்கு, இனிப்பு சீடை இதையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் தான் அரிசி மாவை வச்சு குழந்தையின் காலடிகளை தடங்களாக நம்ம வீட்டு வாசலில் பூஜை அறையில் நம்ம வாசல்லேருந்து பூஜை அறைக்கு போட தொடங்குவோம். அச்சாக பதிப்போம். இதுவே வந்து பகவான் கிருஷ்ணனை வரவேற்கும் முறை. உங்களுடைய மன தூய்மையோடு இதனை நீங்கள் செஞ்சால் கிருஷ்ணர் வருவார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் கிருஷ்ண ஜெயந்தியை மட்டும் ஏன் பாதங்களாக வரைகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலகன் கிருஷ்ணர் வந்து பாகுபாடு இல்லாமல் எல்லார்கிட்டையும் பழகுவார் அப்படின்னு சொல்லப்படுது. பாரபட்சம் பார்க்காமல் யார் வீட்டுக்குள் வேண்டுமானாலும் சென்று உரியில் சேமித்து வைத்திருக்கும் வெண்ணெயை எடுக்க செல்வாராம். லாவகமாக கல்லால் அடித்து வெண்ணெய் வைத்திருக்கும் உரியை உடைப்பதில் அவர் கில்லாடி அப்படின்னு சொல்லப்படுது. தரையில் சிந்தியுள்ள வெண்ணெயை கண்டு கொள்ளாமல் அதன் மீதே நடந்து வெண்ணெயை சுவைத்தபடி வெளியேறி விடுவார் கிருஷ்ணர். அவரின் பாத அச்சு வெண்ணெயில் அப்படியே பதிந்திருக்கும். இந்த சம்பவத்தை நினைவூட்டுற விதமாக தான் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பாதம் வரையப்படுது. இதனால பகவான் கிருஷ்ணர் வீடு தேடி வருவார் அப்படின்னு நம்பப்படுது. கிருஷ்ணர் பாதம் வரைந்து வழிபடுறதால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வீட்டில் கிருஷ்ணர் பாதம் வரைஞ்சி வழிபாடு செய்கிறாங்களோ அங்கு கண்ணபிரான் எல்லா நன்மைகளையும் அருள்வார் அப்படிங்கிறது ஐதீகம். குழந்தை வரம் வேண்டுவோர் கிருஷ்ண ஜெயந்தி பூஜையில பங்கேற்பது நல்லது. வீட்டில் நிலவும் தரித்திரங்களை விலக்கி ஐஸ்வர்யங்களை அருளவும் கிருஷ்ணர் வந்து வழிவகுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. நம்பிக்கையா இந்த பூஜையை செய்யுங்க, நிறைவான சந்தோஷங்களை பெற்றுடுவீங்க. இந்த அன்னைக்கு பசுமாட்டிற்கு நம்ம உணவளிப்பது கிருஷ்ணருடைய அருளை பெறுவதற்கு உகந்ததாக சொல்லப்படுது. அதனால் மறக்காமல் இந்த அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு நம்ம திங்கட்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ நம்ம பசுமாட்டிற்கு உணவளிப்பது மிகுந்த தர்மமாக கருதப்படுதுங்க.
அந்த வகையில் அஷ்டமி திதியானது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒன்பது பதிமூணுக்கு தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஏழரை மணி வரை உள்ளதுங்க. அதே சமயம் ரோகிணி நட்சத்திரமானது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி ஓரு மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தி நான்கு மணி வரை இருக்குங்க. ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் இணைந்து வரும் நேரம் இரவு நேரம் என்பதால் அது கிருஷ்ணன் அவதரித்த நாளாக கருதப்படுது. மேலும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மாலை வேளையில் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரமாக கருதப்படுது. இந்த அன்னைக்கு விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான இந்த கிருஷ்ணனை வணங்கி அனைத்து நலன்களும் பெறுவோம் என்ற ஆன்மீக தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.